Hello friends, welcome to Shivs Edu Life. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா T N P S C coaching institutes, I A S academies and T N P S C updates and முக்கியமான T N P S C ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் நிறைய நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அண்ட் நம்ம வீடியோஸில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அண்ட் அந்த வரிசையில் நாம் ஏன் வந்து T N P S C history, அதாவது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் history யில் ஆரம்பித்து டென்த்து வரைக்கும் வந்து சீரீஸாக பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் ஆரம்பித்தது தான் இந்த வீடியோஸ், அதாவது history வீடியோஸ். ஸோ ஆல்ரெடி நம்ம ஒரு பார்ட் ஒன் his history, அதாவது சிக்ஸ்த்து history யோடைய பார்ட் ஒன் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இது வந்து part two video, what is history அப்படிங்கிறதோட பார்ட் டூ தான் இது. ஸோ நீங்கள் வந்து history கண்டென்ட் வந்து தேடிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இது யூஸ் ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்ட் ஒன்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த கண்டினியூஷன் கிடைக்கும். அண்ட் இப்போ தான் எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Sources of history, archaeological sources, literary sources, இந்த ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. archaeological sources அப்படின்னா என்ன அப்படின்னா தொல் பொருள் சான்றுகள், அதுதான் ஆர்கியாலஜிக்கல் சோர்சஸ்க்கான மீனிங். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா again artifacts, coins, inscriptions and monuments இருக்கு. ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலை பொருட்கள், அதாவது ஆர்னமெண்ட்ஸ், டூல்ஸ், டாய்ஸ், பாட்ரிஸ், இதெல்லாம் வந்து ஆர்டிஃபேக்ட்ஸ் கீழே வரும். மான்யூமெண்ட்ஸ் அப்படின்னா palaces, forts, temples, stupa, monasteries. பேலசஸ்க்கு example வந்து திருமலை நாயக்கர் மஹால் கொடுத்துருக்காங்க, இது வந்து மதுரையில இருக்கு. ஃபோர்ட்ஸ் அப்படின்னா Vellore example, temples Thanjavur temple, stupa Sanchi stupa, monastery Tawang monastery. ஆக்சுவலா இதுல ஒரு விஷயம் நான் மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். தவாங்னு போட்டிருக்கேன். ஆக்சுவலி நெட்ல வந்து பார்க்கும்பொழுது நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்போது தவாங், அதாவது T A W A N G, largest monastery in India, Arunachal பிரதேஷ்ல இருக்கக்கூடியது. ஸ்பெல்லிங் வந்து புக்ல வந்து தப்பா கொடுத்துருக்காங்க. தபாங்னு போடும்போது நம்மளுக்கு வரல, தவாங் மொனாஸ்ட்ரின்னு தான் வருது. இது வந்து லார்ஜஸ்ட் மொனாஸ்ட்ரி இன் இந்தியா. இது வந்து அருணாச்சல் பிரதேஷ்ல இருக்கக்கூடிய ஒரு மொனாஸ்ட்ரி. ஸோ அந்த ஸ்பெல்லிங் மட்டும் நீங்க செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் காயின்ஸ், அப்புறம் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ். இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது rock edicts, temple wall inscriptions, metal pillar, copper plates. இன்ஸ்கிரிப்ஷன்ஸ்னா nothing but கல்வெட்டுகள், அதுதான் வந்து inscriptions. Next coming to literary sources. Literary சோர்சஸ்ல ரெண்டு வகையான literary sources வந்து பிரிச்சிருக்காங்க, secular literature and religious literature. Secular literature அப்படின்னா எபிக்ஸ், அதாவது ஜெனரிக்கா இருக்கக்கூடிய விஷயங்கள், epics and poems and accounts by foreign travellers, works of Indian authors, folk songs and ballads.
Folk songs and ballads. Folk சாங்ஸ்னா நமக்கு என்னன்னு தெரியும், ஒரு நாட்டுப்புற பாடல்கள். அண்ட் பல்லட்ஸ் அப்படின்னா இது வந்து இதுவும் ஒரு வகையான சாங் தான், கொஞ்சம் பெரிய சாங், அதாவது டைப் ஆஃப் லாங் சாங், அதுதான் வந்து பல்லட்ஸ். நெக்ஸ்ட் ரிலீஜியஸ் லிட்ரேச்சர்னு பார்க்கும்பொழுது அகெயின் ரெண்டு கிளாசிஃபிகேஷன் இருக்கு, epics and devotional literature. Epics அப்படின்னா லாங் போயம், ராமாயணா, மகாபாரதா, அதெல்லாம் examples of epics. Devotional literature அப்படின்னா தேவாரம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் அண்ட் திருவாசகம். டிவோஷனல் லிட்ரேச்சர்னா கடவுளை சார்ந்து இல்ல கடவுளை மையமா வச்சு எழுதக்கூடிய ஒரு லிட்ரேச்சர். அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் தான் வந்து தேவாரம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் அண்ட் திருவாசகம். ஸோ இந்த சோர்ஸ் ஆஃப் history வந்து நம்ம பார்த்தாச்சு. அடுத்து போயிடலாம்.
A mighty emperor Ashoka. இந்த கேஸ் ஸ்டடியை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு திரும்ப ரிவிஷன் பண்ணிடலாம். ஸோ நான் ஒரு வாட்டி படித்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். The most famous ruler of ancient India was Emperor Ashoka. It was during his period that Buddhism spread to different parts of Asia. Ancient இந்தியாவுடைய ரொம்ப முக்கியமான அண்ட் ஃபேமஸ் ரூலர் அப்படின்னா எம்பரர் அசோகா. இவருடைய பீரியட்ல தான் வந்து புத்திசம் வந்து நிறைய பார்ட்ஸ் ஆஃப் ஏஷியாவுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு. எம்பரர் அப்படின்றதுக்கு என்ன மீனிங்னா, அப்போ who rules a larger part of a country, அதாவது பெரிய ஒரு பகுதியை ஆளக்கூடிய ஒரு நபரை தான் நம்ம எம்பரர் அப்படின்னு சொல்றோம். அதாவது பேரரசர், அதுதான் emperor. Ashoka gave up war after seeing many people grieving death after the Kalinga war. இவரு வந்து கலிங்கான்ற ஒரு பகுதியில ஒரு வார் நடக்குது. கலிங்கானா எங்க இருக்குன்னா இப்ப இருக்கக்கூடிய ஒரிசா, அதாவது ஒடிசா தான் வந்து கலிங்கா அப்படின்ற அந்த ஒரு பகுதி இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வார் நடந்ததுனால தான் இதை கலிங்கா வார் அப்படின்னு நம்ம சொல்றோம். கலிங்கா வார் வந்து யாருக்கும் யாருக்கும் நடந்தது அப்படின்னா அசோகாவுக்கும் ரூலர் ஆஃப் கலிங்கா, அதாவது அப்ப இருந்த ரூலர் யாருன்னா ராஜ அனந்த பத்மநாபா அப்படிங்கிற ரூலர் தான் வந்து அசோகாவுக்கும் நடந்ததுதான் கலிங்கா வார். இந்த வாருக்கு அப்புறம் வந்து அசோகா வந்துட்டு வாரே இனிமே நான் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி விட்டுடுறாரு. ஏன் அப்படின்னா அந்த வார்ல வந்து நிறைய உயிர் சேதங்கள், அந்த இரத்த வெள்ளத்துல மக்கள் மிதக்கிறத பார்க்கும் பொழுது அவர் வந்து ஐயோ இப்படி ஒரு வாரு பண்ணி நான் ஜெயிச்சு அதுல நான் என்ன பண்ண போறேன் அப்படின்ற ஒரு மாதிரி மனசு வெறுத்து போய் அந்த வாரை வந்து அதுக்கப்புறம் அந்த வாருக்கு அப்புறம் நான் வந்துட்டு வாரே வந்து இனிமே நான் லைஃப்ல என்ன பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி விட்டுடுறாரு. He embraced Buddhism and then devoted his life to spread the message of peace and dharma. இவருடைய மிச்ச வாழ்க்கையை வந்து அமைதியையும் தர்மத்தையும் நிலைநாட்டுறதுக்காக இவர் வந்து கழிச்சாரு அப்படின்றது தான் சொல்லப்பட்டிருக்கு.
His service for the cause of public good was exemplary. அதாவது இவரு பண்ண இவரு சொசைட்டிக்கு பண்ண சர்வீஸ் வந்து ரொம்ப எக்ஸம்ப்ளரியா இருந்துச்சு. அதாவது எக்ஸம்ப்ளரி அப்படின்னா ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங், மற்றவங்க பார்த்து கத்துக்கக்கூடிய வகையில இருந்துச்சு. He was the first ruler to give up war after victory. Even though இவர் ஜெயிச்சிருந்தாலும் இவர் வந்து இதுக்கப்புறம் நான் வந்து வாரே வந்து பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே நபர். அதாவது இந்த உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வார ஜெயிச்சதுக்கு அப்புறம் நான் வார் வந்து இனிமே எந்த வாரையும் நான் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி விட்டது இந்த ஒரே எம்பரர் அசோகா தான். He was the first to build hospitals for animals. அதாவது அனிமல்ஸ்க்காக ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்காருன்னு சொல்லப்படுது. பட் அதுக்கான போதுமான ஆதாரங்கள் வந்து கொடுக்காத கொடுக்கல. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து அதை பத்தி முழுமையா தெரியல. Ashoka Chakra with twenty-four spokes in our national flag was taken from the Sarnath pillar of Ashoka. அந்த சார்நாத் பில்லர் அசோ அசோகா கிரியேட் பண்ண அந்த சார்நாத் பில்லர்ல இருந்து எடுக்கப்பட்டது தான் நம்ம ஃபிளாக்ல இருக்கக்கூடிய அந்த Ashoka Chakra. Even though Emperor Ashoka was great, his greatness had been unknown until nineteenth century. The material evidence provided by William Jones, James Prinsep and Alexander Cunningham revealed the greatness of Emperor Ashoka. என்னதான் அசோகா வந்து ரொம்ப ஃபேமஸான ரூலரா இருந்தாலும் அவருடைய கிரேட்னஸ் வந்து நைன்டீன்த் செஞ்சுரி வரைக்கும் நம்மளுக்கு வந்து தெரியாமலே இருந்துச்சு. அப்புறம் எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த William Jones, James Prinsep and Alexander கன்னிங்கம்னால தான் நம்ம அவங்க எழுதக்கூடிய மெட்டீரியல் எவிடன்ஸ் மூலியமா தான் நம்மளுக்கு அசோகாவோட கிரேட்னஸ் வந்து தெரிஞ்சிச்சு. இவங்கெல்லாம் யாரு அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து ஃபாரினர்ஸ் டிராவலர்ஸ், நம்ம இந்தியாவுக்கு வந்த ஃபாரினர்ஸ். இவங்க எழுதின சோர்சஸ் மூலியமா தான் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிச்சு. Based on these accounts, Charles Allen wrote a book titled The Search for the India's Last Emperor, which provided a comprehensive account of Ashoka. இந்த புக்கு மூலியமா தான் அசோகாவோட நிறைய விஷயங்கள் பத்தி நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். Many researchers made thereafter brought Ashoka's glorious rule to light. These inscriptions were observed on the rocks, Sanchi Stupa and Sarnath pillar and helped to understand the greatness of Ashoka to the world. அசோகாவோட அந்த சாஞ்சி ஸ்தூபா, சார்நாத் பில்லர் மூலியமா நம்மளுக்கு வந்து அசோகாவோட கிரேட்னஸ் வந்து தெரியறதுக்கு வருது. These inscriptions were observed on the rocks, Sanchi Stupa and Sarnath pillar and helped us to understand the greatness of Ashoka to the world.
ஈவன் தோ அசோகாவை பற்றி நிறைய ஃபாரின் ட்ராவலர்ஸ் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலும் நம்மளுக்கு வந்து இந்த சார்நாத் பில்லர் அண்ட் சாஞ்சி ஸ்தூபா மாதிரியான இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் மூலியமாக நம்மளுக்கு நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு இது உதவுது அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே சொல் இங்கே கொடுக்கப்பட்ட விஷயம். ஸோ நம்ம ஓரளவுக்கு அசோகாவை பற்றி நிறைய விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு ரிவிஷன் பண்ணிடலாம் once. So unit one what is history பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒன்ஸு கோ ஃபஸ்ட்லேருந்து நம்ம கோ த்ரூ பண்ணிட்டு போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து meaning, definition and need of history பற்றி பார்த்தோம். அண்ட் then இன்ஃபோபெட்ஸில் பார்த்தீங்கன்னா என்ன மென்ஷன் பண்ணிங்க, பிசிஏடி. ஸோ இதுவும் நம்ம பார்த்தாச்சு. And then history is the study of past events in chronological order, இதுவும் வந்து நான் டெஃபினிஷனில் சொல்லிட்டேன். And then the term history has been derived from the Greek word ஹிஸ்டோரியான்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ஹெஸ் ஹெச்ஐஎஸ்டிஓஆர்ஐஏ ஹிஸ்டோரியா, பட் இங்கே வந்து ஸ்பெல்லிங் வந்து ராங்காக கொடுத்துருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சம் மேஜர் இந்தியன் எக்ஸ்கவேட்டட் சைட்ஸை இதுலேயும் வந்து நான் உங்களுக்கு செக்ரிகேட் பண்ணி உங்களுக்கு வந்து நீட்டாக நான் காமிச்சிருந்தேன் இல்லையா. பேலியோலித்திக் சைட்னா எது எது, நியோலித்திக், பிரான்ஸ் ஏஜ்னா எது, அயன் ஏஜ்னா எது எதுன்ட்டு நான் வந்து கொடுத்துருந்தேன். அண்ட் நெக்ஸ்ட் இன்ஃபர்மேட்ஸ் பார்த்தீங்கன்னா நம் numismatics, the study of coins and epigraphy அப்படின்னா the study of inscriptions அப்படி இது வந்து ரொம்ப முக்கியம். இதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நொமிஸ்மேட்டிக்ஸ் அண்ட் எபிகிராஃபி இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சோர்ஸ் ஆஃப் history யும் வந்து நம்ம பார்த்தாச்சு, நல்லா டீட்டெயில்டாகவே கோ த்ரூ பண்ணியாச்சு. And then mighty emperor Ashoka. So இதையும் வந்துட்டு நான் உங்களுக்கு அசோகா எம்பரர் அப்புறம் வந்து இந்த கலிங்கா எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும், புத்திசம் வந்து இவருனாலே தான் ஸ்ப்ரெட் ஆச்சு அப்படிங்கிறதையும் நான் வந்து பிக்சரோட காமிச்சிருந்தேன். ஸோ இதெல்லாம் வந்து இந்த லெசனுடைய பற்றி நம்ம ஃபுல்லாகவே ரொம்ப டீட்டெயில்டாகவே பார்த்துட்டோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Unit one what is history அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம யூனிட் டூவை வந்து கவர் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதை லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். அண்ட் என்னுடைய இந்த டீச்சிங் மெத்தட் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான history ரிலேட்டட் வீடியோஸ்க்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ thanks for வாட்சிங். Thank you.